kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான tamil cinima news update நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனியார் தொலைக்காட்சியில கண்டக்ட் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா bigg boss. ஸோ bigg boss உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் தொகுத்து வழங்கினார். அதனால என்னவோ அந்த நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆச்சு. ஸோ இந்த bigg bossல முக்கியமான ரெண்டு மூணு பேர் நம்ம சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் வைரலாக தெரியும். ஏன்னா அந்த அளவு bigg boss மூலியமா பயங்கரமா நேம் ஆனாங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரசிகர்கள் மனசுல ஒரு அதிக அளவில் இடம் பிடிச்சவங்க oviya. ஸோ oviya bigg bossக்கு முன்னால் bigg bossக்கு பின்னால் அப்படின்னு சொன்னாலே நம்ம நிறைய டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். So after the Bigg Boss பார்த்தீங்கன்னா oviyaக்கு oviya ஆர்மி, oviya நேவின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஒரு ரசிகர்கள் பட்டாலும் எங்க போனாலும் oviya oviyaன்னு கேட்கிற அளவுக்கு ஒரு அதிக அளவில் அவங்க மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருந்தாங்க. மேலும் அடுத்ததா அந்த bigg boss நடந்த ஒரு சில விஷயங்கள்லாம் இப்ப நம்ம பேச போறோம். oviya அவர்கள் bigg boss குடும்பத்துல இருந்து அவங்க வந்து அந்த டாஸ்க் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதே aarav அப்படின்ற ஒருத்தர் மூலியமா பயங்கரமா அவங்களுக்கு காதல் ஏற்பட்டது. ஸோ அவங்க ப்ரொபோஸ் பண்ணாங்களா இல்லையா, ஸோ அவங்களுக்குள்ள என்ன நடந்தது அந்த விஷயங்கள்லாம் மறைச்சிட்டாலும் ஸோ நம்மளுக்கு வெளிப்படையா வெளியே இருந்து பார்க்கும்போது தெரிஞ்ச ஒரு விஷயம் oviya அவர்கள் aarav காதலிச்சாங்க அப்படின்றதான். அதுக்கு aarav என்னப்பா சொன்னாரு அப்படின்னா, aarav ஒண்ணுமே சொல்ல மருத்துவ முத்தம் மட்டும் தான் கொடுத்தாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அடுத்ததா oviya அவர்கள் bigg boss வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு அவங்க மறுபடியும் நான் aarav தான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில போஸ்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு oviya என்ன ட்வீட் பண்ணியிருந்தாங்கன்னா, சிங்கிளா இருக்கவே ஹாப்பியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே சிங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட் மூலியமா தெரியப்படுத்திருந்தாங்க. ஸோ bigg boss வீட்டில் oviya இருக்கும்போது str அவர்கள் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. ஸோ என்ன ட்வீட் அதில் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, நான் இருக்கேன், நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணிட்டு உடனே அந்த ட்வீட்டையும் டெலீட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த ட்வீட்டும் பயங்கர வைரலாக ஒரு தடவை போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் oviya அவர்கள் நிறைய படங்கள் விளம்பரங்கள்லாம் கமிட் ஆயிட்டு இருந்தாலும் ஸோ நியூ இயர் அப்ப str உடன் சேர்ந்து marana mattai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சாங் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. அதிக வியூஸ் அதிக லைக்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தது. ரிலீக்ஸ்லாம் படிச்சு பார்க்கும்போது வேற லெவல். ஸோ simbu கூட சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து oviya அவங்களோட வாய்ஸ்ல நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த சாங் வந்து செம்ம ஹிட்டா இருந்தது. இப்போ ஒரு பிக்சர் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்கு. அந்த பிக் என்ன அப்படின்னா, str உம் oviya அவர்களும் திருமணம் செஞ்சு கொண்ட மாதிரி ஒரு பிக் தான் வைரலா பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த பிக்லாம் உண்மையாப்பா, அது உண்மையான ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா அது ஃபேக்கான ஒரு போட்டோ தான். நல்லாவே தெரியுது போட்டோஷாப் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் மட்டும் அப்படியே மாத்தி வச்சு போட்டோஷாப் பண்ணிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் அந்த பிக் தான் இப்போ வைரலா பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் நீங்க தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். தமிழ் சினிமால நடக்கக்கூடிய பெட்டர் வீடியோ சினிமா நியூஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.